ராகுல் காந்தி வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த வீடியோவை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. நியாயமான விஷயத்துக்காக, அரசாங்கம் பண்ணக்கூடிய மோசடிக்காக நடு ரோட்ல இறங்கி போராடக்கூடிய இளைஞர்களை இவ்வளவு மோசமாக காவல்துறையை கொண்டு தாக்குறாங்களா? எதுக்காக இவங்க போராடுறாங்க? இந்த போராட்டத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நியாயம் என்ன அப்படிங்கிறது குறித்து அரசாங்கம் பொருட்படுத்தாம ஏதோ ஒரு விஷயத்தை மறைக்கிறதுக்காகத்தான் இந்த மாணவர்களை, இந்த இளைஞர்களை அடிச்சு விரட்டுறாங்க அப்படிங்கறத தான் ராகுல் காந்தி முன்வைக்கிறார். உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன் 40 செகண்ட் ஒரு வீடியோவை போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம இன்னும் 2 முக்கியமான சிசிடிவி ஃபுட்டேஜ் வெளியே வந்திருக்கு. அந்த வீடியோக்களை பார்த்தாலே தெரியும் இந்த இளைஞர்கள் பக்கத்துல எவ்வளவு நியாயம் இருக்கு அப்படின்னு. இவ்வளவு ஆதாரங்கள் இருந்ததுக்கு பிறகும் ஏன் அவர்கள் தாக்கப்பட்டார்கள்? அவர்களுடைய நியாயத்தை ஏன் அரசாங்கம் காது கொடுத்து கேட்க மாட்டேங்குது? மோடி அரசாங்கம் கொண்டு வந்த அந்த சிறப்பு சட்டத்தை ஏன் இதுவரைக்கும் பயன்படுத்தவே இல்லை? எதுக்காக அந்த சட்டம் கிடப்புல போடப்பட்டிருக்கு? இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகை ஒரு அதிர்ச்சியான தகவலை வெளியிட்டிருக்காங்க. 2019 24 இந்தியாவில் இருக்கக்கூடிய 15 மாநிலங்கள்ல 41 பரீட்சைகள்ல மிகப்பெரிய ஃப்ராடு நடந்திருக்கு அப்படிங்கிறாங்க. இது மட்டும் இல்லாம இதே மாதிரியான மிக முக்கியமான ஒரு அறிக்கையை இந்தியா டுடே பத்திரிகையும் வெளியிட்டிருக்காங்க. அவங்க நேரடியா களத்துக்கு போய் ஆய்வு பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட வட இந்திய மாநிலங்கள்ல 65 மேஜர் குளறுபடிகள் நடந்திருக்கு. இது எல்லாமே முழுக்க முழுக்க பாஜக ஆட்சி செய்யக்கூடிய குஜராத், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான் இது மாதிரி வட இந்திய மாநிலங்கள் தான். இந்தியன் எக்ஸ்பிரஸ், இந்தியா டுடே இவ்வளவு ஆதாரத்தை வெளியிட்டதுக்கு பிறகும் ஏன் பாஜக அரசாங்கம் வாய் மூடி அமைதியா இருக்காங்க? எதுக்காக இது மாதிரியான ஃப்ராடுகள் ஏன் தொடர்ச்சியா நடக்குது? இதுக்கு ஏன் பாஜக அரசாங்கம் ஒத்து போறாங்க? வணக்கம், இந்த Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். நேற்றுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ராகுல் காந்தி வந்து அவருடைய ட்விட்டர்ல ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கார். அந்த வீடியோவை பார்க்கும்போது நமக்கெல்லாம் மனசு ரொம்ப பதபதைக்குது. இளைஞர்கள் உட்கார்ந்து போராட்டம் நடத்துறாங்க. அந்த போராட்டத்தை அடிச்சு விரட்டுறாங்க, ரொம்ப கொடூரமா அடிக்கிறாங்க. மனிதாபிமானமே இல்லாம ஆயிரக்கணக்கான இளைஞர்களுடைய போராட்டத்தை ஒட்டுமொத்தமா அடிச்சு போலீஸ் விரட்டுது. இந்த வீடியோ எங்க எடுக்கப்பட்டது அப்படின்னா பீகார்ல எடுக்கப்பட்டது. இந்த பீகார்ல ஏன் எதுக்காக இளைஞர்கள் வந்து அடிக்கப்பட்டாங்க? கடந்த டிசம்பர் 13ஆம் தேதி பீகார்ல ஒரு பரீட்சை நடக்குது. பீகார் ஸ்டேட்டோட பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் எக்ஸாமினேஷன் எப்படி தமிழ்நாட்டில் டிஎன்பிஎஸ்சி நடக்குதோ அதே மாதிரி அங்கேயும் நடக்குது. Group 1, group 2, group 3, group 4, அதாவது டெப்டி கலெக்டர் போஸ்ட்லேருந்து கிரவுண்ட் லெவலில் இருக்கக்கூடிய எம்ப்ளாயிஸ் வரைக்கும் அரசு ஊழியர்களை தேர்வு செய்யக்கூடிய பரீட்சை இருக்குது பார்த்தீங்களா? அது மாதிரி பீகாருடைய பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் பரீட்சை நடக்குது. அந்த பரீட்சை நடக்கிற அன்னைக்கு என்ன நடக்குது அப்படின்னா, பரீட்சை எழுதுறதுக்காக மாணவர்கள் வந்து எல்லாரும் போய் சென்டரில் உட்கார்றாங்க. அப்படி உட்காரும்போது ஒரு சில மாணவர்கள் வந்து கொஷின் பேப்பரை வாங்கி பார்க்குறாங்க. கொஷின் பேப்பரை வாங்கி பார்த்த உடனே இந்த கொஷின் பேப்பர் ஏற்கனவே லீக்கான கொஷின் பேப்பர் அப்படின்னு சொல்லி கொஷின் பேப்பர் கொடுத்த அந்த சென்டர் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பர்டிகுலர் சென்டர் பாபு பரீட்சா பரிசாரி அப்படிங்கக்கூடிய பாட்னால இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட சென்டர். இந்த குறிப்பிட்ட சென்டர்ல மாணவர்கள் எந்திரிச்சு இந்த கொஷின் பேப்பர் ஏற்கனவே லீக் ஆனது அப்படின்னு அம்பலப்படுத்துறாங்க.
அம்பலப்படுத்தினது மட்டும் இல்லாமல் அந்த மாணவர்கள் நேரடியாகவே போராட்டத்தில் குதிக்கிறாங்க. அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ச்சியாக தொடர் போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. ஆனால் அரசாங்கம் என்ன பண்ணுச்சு அப்படின்னா, இந்த மாணவர்கள் மேலே வழக்கு போட்டிருக்காங்க, எஃப்ஐஆர் பதிவு பண்ணியிருக்காங்க. பரீட்சையை குலைக்க நினைச்சாங்க அப்படின்னு சொல்லி இந்த மாணவர்கள் மேலே தான் பழி போடப்பட்டிருக்கு. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பீகாரில் இது மாதிரி கொஸ்டின் பேப்பர் லீக் அப்படிங்கிறது புதுசு கிடையாது. வட இந்தியாவில் நடக்கக்கூடிய எல்லா கொஸ்டின் பேப்பர் லீக் பிரச்சனையுமே பீகாரில் இருந்து, குறிப்பாக ஒரிசா பீகாரை மையமாக வச்சு ஒரு மிகப்பெரிய கேங் வந்து செயல்பட்டாங்க அப்படின்னு கடந்த நீட் கொஸ்டின் பேப்பர் வந்து லீக் ஆச்சு பார்த்தீங்களா, அப்பவே கண்டுபிடிக்கப்பட்டு ஆய்வு நடத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதனுடைய ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷனை வந்து இந்தியா டுடே பத்திரிகை ஒரு ஸ்டிங் ஆப்ரேஷன், ரகசிய ஆப்ரேஷனை நடத்தி நிறைய ஆதாரத்தை வெளியே கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அப்போ இந்த பரீட்சையை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் எக்ஸாமினேஷன். கிட்டத்தட்ட பீகார் முழுக்க 900 சென்டர்ல இந்த பரீட்சை நடக்குது. கிட்டத்தட்ட 3.5 லட்சம் இளைஞர்கள் இந்த அரசு பதவிக்காக, அரசு பதவிக்கு போறதுக்காக இந்த பரீட்சையில பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. எல்லாருமே போய் அந்த பரீட்சை எழுதியிருக்காங்க. அப்படி எழுதும்போது குறிப்பிட்ட இந்த சென்டர்ல எழுதின கிட்டத்தட்ட 2000 பேர்த்துக்கு மேல இந்த சென்டர்ல பரீட்சை எழுதியிருக்காங்க. அதுல இந்த ஹால்லெல்லாம் வந்து சில மாணவர்கள் இந்த கொஸ்டின் பேப்பர் ஏற்கனவே சோசியல் மீடியால வந்துருச்சு அப்படின்னு அம்பலப்படுத்துறாங்க. ஆனா அரசாங்க தரப்புல இருந்து சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, பரீட்சை ஆரம்பிச்சு சில நிமிஷத்துல உங்களுக்கு எப்படி இது சோசியல் மீடியாவில் வந்துச்சுன்னு தெரியும், நீங்க தான் ஃபோனே எடுத்துட்டு போலியா பரீட்சைக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஃபிளாட்டான வாதத்தை முன்வைக்கிறாங்க. ஆனா உண்மையிலேயே நடந்தது என்ன அப்படின்னா, இந்த மாணவர்கள் பரீட்சை எழுதுறதுக்கு முன்னாடியே இந்த கொஸ்டின் பேப்பரை பார்த்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் பரீட்சை ஹாலுக்குள்ள போனோடனே கொஸ்டின் பேப்பர் வாங்கி பார்த்தோன்னே, ஐயோ இது ஏற்கனவே நம்ம சோசியல் மீடியாவில் வாட்ஸ்அப்ல பார்த்த கொஸ்டின் பேப்பரா இருக்கே அப்படின்னு சொல்லி ஹாலில் அவங்க பிரச்சனை பண்றாங்க. ஸோ அந்த பிரச்சனை என்ன, இந்த கொஸ்டின் பேப்பர் யார் யாரெல்லாம் பார்த்தாங்க, யார் யாருக்கெல்லாம் சோசியல் மீடியாவில் ஏற்கனவே வாட்ஸ்அப்பில் வந்திருக்கு, அந்த நம்பர்ஸ் எல்லாம் வாங்கி போலீஸ் அனலைசிஸ் பண்ணி இந்த கொஸ்டின் பேப்பர் எப்படி லீக் ஆச்சு, யார் லீக் பண்ணா, அரசு தரப்புல லீக் ஆச்சா, பிரிண்டிங் ப்ரெஸ்ல லீக் ஆச்சா, லாஜிஸ்டிக்ஸ் இதை வந்து எடுத்து வரும்போது லீக் ஆச்சா, இல்லை சென்டரில் இந்த கொஸ்டின் பேப்பர்லாம் எங்கே வச்சிருந்தாங்களோ அங்கே லீக் ஆச்சா, இது எல்லாத்தையும் அனலைசிஸ் பண்ணுறதை விட்டுட்டு கொஸ்டின் பேப்பர் லீக் ஆயிருச்சுன்னு போராடின மாணவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள பிடிச்சி டார்கெட் பண்ணி அவங்கள போலீஸ் அடிக்கிறாங்க. இப்போ நீங்கள் கொஸ்டின் பேப்பர் லீக் ஆயிடுச்சு, மாணவர்களுக்கு தெரிஞ்சிருச்சு, ஆப்வியஸாக அந்த இளைஞர்கள் மாணவர்கள் என்ன பண்ணுறாங்க, வெளியே வந்து போராட்டம் பண்ணுறாங்க. அந்த போராட்டம் பண்ணக்கூடிய மாணவர்களை அவங்களுடைய நியாயமான கருத்துக்களை கேட்காம பீகார் அரசு அடிச்சு அவங்கள நொறுக்குது. இப்போ இந்த வீடியோ தான் சோசியல் மீடியா முழுக்க வைரலாயிருக்கு. இதை ராகுல் காந்தி எடுத்து வெளியிட்டு இதனுடைய நியாயத்தை அவர் கேட்கிறார். ஏங்க இளைஞர்களுடைய வாழ்க்கை அது. 5 லட்சம் பேர் பரீட்சை எழுதியிருக்கான், 5 லட்சம் பேர் அந்த பரீட்சைக்காக போய் உட்கார்றான். அவன் எப்படியாவது கவர்மெண்ட் வேலைக்கு போகலான்னு நினைக்கிறான். அவன் ஒரு அங்கே நடக்கக்கூடிய ஒரு ஃப்ராட் அவன் கண்டுபிடிக்கிறான். கண்டுபிடிச்சாலும் அவன் மேலேயே குற்றச்சாட்டை போட்டு 34 பேருக்கு மேலே எஃப்ஐஆர் போட்டாங்க. அவங்க டீபார் பண்ணிட்டாங்க பரீட்சையிலிருந்து. எதுக்காக? இது லீக் ஆகுதுன்னு சொன்னதுனாலயா?
இதில் இன்னொரு ரொம்ப அதிர்ச்சியான விஷயம் என்ன அப்படின்னா, இது ஏதோ முதல் தடவை கிடையாது. இந்தியன் எக்ஸ்பிரஸ் தெளிவாக ஒரு ஆய்வு பண்ணி சில மாதத்துக்கு முன்னாடி ஒரு கட்டுரை வெளியிட்டிருக்காங்க. அது வந்து ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஸ்டோரி. அதில் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்தியா முழுக்க 15 மாநிலத்தில் 41 பரீட்சைகளில் பெரிய ஃப்ராட் நடந்திருக்கு அப்படிங்கிறாங்க. 41 பரீட்சைனா என்னென்ன பரீட்சை? ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டாக இருக்கட்டும், நீட் எக்ஸாமாக இருக்கட்டும், இதில் ரெண்டு கேட்டகரியாகவே பிரியுது இந்த பரீட்சைகள். ஒரு பக்கம் மாணவர்கள் எழுதக்கூடிய பரீட்சை, இன்னொரு பக்கம் படித்து முடிச்சு இளைஞர்கள் வேலைக்கு போய் ஏதாவது ஒரு அரசு வேலைக்கு போகக்கூடிய இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வரக்கூடிய பரீட்சைகள். இந்த ரெண்டு பரீட்சையுமே ஃப்ராட் நடந்திருக்கு. Railway recruitment exam, staff selection commission exam, police selection exam, SI selection exam, இது மாதிரி பல எக்ஸாம், இதில் எல்லாத்துலேயுமே ஃப்ராட் நடந்திருக்கு. இது எந்தெந்த மாநிலத்தில் எந்தெந்த தேதியில் எப்பப்பெல்லாம் ஃப்ராட் நடந்திருக்கு அப்படிங்கிறது ஒரு டீட்டெயிலான ஆய்வை இந்தியன் எக்ஸ்பிரஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க சொல்கிறாங்க, கடந்த 5 வருஷத்தில் 15 மாநிலத்தில் 41 பரீட்சையில் ஃப்ராட் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க மொத்த டீட்டெயிலே அவங்க வெளியிடுறாங்க. அதை எடுத்து பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இந்தியா டுடே பத்திரிகை இன்னொரு ஆய்வறிக்கை பண்ணுறாங்க. அவங்க வந்து ரொம்ப மைக்ரோ அளவில் பண்ணுறாங்க. 64 மேஜர் பரீட்சைகளில் மிகப்பெரிய ஃப்ராட் நடந்திருக்கு அப்படிங்கிறாங்க. அதில் குறிப்பாக 19 மாநிலங்கள் இதில் வந்து நேரடியாகவே ஈடுபட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த 64 பரீட்சையில் மிகப்பெரிய ஃப்ராட் நடந்தது எல்லாமே பாஜக ஆண்டுகிட்டு இருக்கக்கூடிய மாநிலங்கள். அதில் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா உத்தரப்பிரதேசத்தில் 8 பரீட்சையில் இது மாதிரி கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகி ஃப்ராட் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ராஜஸ்தானில் 7, மகாராஷ்டிராவில் 7, பீகாரில் 6, குஜராத்தில் 4, மத்திய பிரதேசத்தில் 4. இது எல்லாமே மெஜாரிட்டியாக பாஜக ஆளக்கூடிய வட இந்திய மாநிலங்கள் நடந்த ஒரு பெரிய கொஸ்டின் பேப்பர் லீக். அதாவது நேரடியாகவே நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னம்னா, இந்தியன் எக்ஸ்பிரஸும் அதே சமயத்தில் வந்து இந்தியா டுடேவும் ஆய்வு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட 1.5 கோடி 2 கோடி இளைஞர்கள் வந்து தன்னுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்காக எழுதக்கூடிய பரீட்சை. அது ஒரு ஹையர் ஸ்டடீஸுக்கு போகக்கூடிய மாணவராக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு இளைஞர் வந்து தன் வாழ்க்கையில் வந்து ஒரு அரசு உத்தியோகத்துக்கு போகிறதுக்காக காலங்காலமாக உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணுவார். ஒரு வருஷம் 2 வருஷம் உட்காந்து டிஎன்பிஎஸ்சிக்கு ப்ரிப்பேர் பண்ணாங்க, யூபிஎஸ்சிக்கு ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. அது மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி அரசு உத்தியோகத்துக்கு போகிறதுக்காக முயற்சி செய்யும் போது கிட்டத்தட்ட 1 கோடி 2 கோடி மாணவர்கள் இது மாதிரியான 60க்கும் 65க்கும் அதிகமான பரீட்சைகளுக்கு ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய மாணவர்கள் வாழ்க்கை கேள்விக்குறியாக்கப்பட்டிருக்கு. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, அவன் பரீட்சைக்கு கஷ்டப்பட்டு படித்து வருவான், கொஸ்டின் பேப்பர் லீக் ஆயிரும், பரீட்சை கேன்சல் ஆயிரும். சரி, அந்த பரீட்சை திருப்பி எப்போ நடத்தப்படும்? 6 மாதம் 1 வருஷம் கழிச்சு பரீட்சைகள் நடந்திருக்கு. அப்போ அந்த ஒரு வருஷ காலகட்டம் அவனுடைய வாழ்க்கையில வீணாயிடுச்சு. அப்போ இயல்பாகவே பார்த்தீங்க அப்படின்னா மாணவர்கள் இளைஞர்கள் ஒரு அரசு உத்தியோகத்துக்கு போகும்போது இது மாதிரி அரசாங்கம் பண்ணக்கூடிய தவறுகள் இருக்கு பார்த்தீங்களா, அவங்க வாழ்க்கையை பெரிய லெவலில் பாதிப்பு ஏற்படுத்துது. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பரீட்சைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா மாநில லெவலில் நடக்கக்கூடிய பரீட்சைகள் மட்டும் கிடையாது, ஆல் ஓவரா பேன் இண்டியா, அதாவது ஆல் இண்டியா எக்ஸாம்ஸ்லேயே ஃப்ராட் நடந்திருக்கு. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்தியன் ஆர்மி என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் 2021 ஒரு பெரிய ஃப்ராட் நடந்திருக்கு அப்படின்னாங்க. கொஸ்டின் பேப்பர் லீக் ஆயிடுச்சுங்கிறாங்க. கேட்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது.
இந்தியாவினுடைய இராணுவ சேவைக்கு போகக்கூடிய சோல்ஜர்ஸை ரெக்ரூட் பண்ணக்கூடிய எக்ஸாமினேஷனில் கொஸ்டின் பேப்பர் எப்படி லீக் ஆயிருக்கும்? இதை ப்ரிப்பேர் பண்ணுறது அரசாங்கம், குறிப்பாக இராணுவம், டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி. டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரிக்கு கீழே ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய ஒரு பரீட்சையினுடைய கொஸ்டின் பேப்பர் எப்படி வந்து லீக் ஆகும்? அது எப்படி இவ்வளோ பெரிய பிரச்சனையை உருவாக்கியிருக்கு? சரி, அரசாங்க தரப்புலேருந்து இதுக்கு என்ன அறிக்கைகள் கொடுத்துருக்காங்க இது வரைக்கும்? இராணுவ பரீட்சைகளில் முறைகேடா? ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்குது நமக்கு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சென்ட்ரல் டீச்சிங் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் 2023, அதாவது இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே டீச்சர்ஸை ரெக்ரூட் பண்ணக்கூடிய எக்ஸாம், வாத்தியாரை ரெக்ரூட் பண்ண எக்ஸாம்லேயே ஃப்ராடு நடந்துச்சு அப்படின்னா எப்படி ஒரு நல்ல வாத்தியார் வந்து பள்ளிக்கூடத்துக்கு வருவான்? ஒரு ஃப்ராடு பண்ணி பணம் கொடுத்து கொஸ்டின் பேப்பரை திருடி அதில் பாஸ் பண்ணி வரக்கூடிய ஒரு வாத்தியாருக்கான அடிப்படை தகுதியே இல்லாத வருவான். அவன் எப்படி மாணவர்களை அப்ரோச் பண்ணான், எப்படி பாடம் சொல்லி கொடுப்பான்? அது மட்டும் இல்லாமல் மூணாவது நீட் எக்ஸாம் 2021 பெரிய ஃப்ராட் நடந்துச்சு. இப்போ 2024 நீட்லேயும் ஒரு பெரிய ஃப்ராட் நடந்திருக்கு. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா ஜாயிண்ட் என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் 2021. அப்போது இது எல்லாத்தையும் எடுத்து பாருங்க, நேரடியாகவே இராணுவத்துக்கு பரீட்சைக்கு போகிறவனும் பாதிக்கப்படுறான், ஸ்கூல் டீச்சராக போகிறவனும் பாதிக்கப்பட்டிருக்கான், நீட் எக்ஸாம் எழுதி மாணவன் மெடிக்கல் எக்ஸாமுக்கு வரக்கூடியவனும் பாதிக்கப்படுறான், இன்ஜினியரிங் இப்போ ஐஐடி ஐஎம் போகிறவனும் பாதிக்கப்படுறான். இப்போ எல்லாமே பாதிப்பு ஏற்படுத்துது. அப்போ நமக்கு வரக்கூடிய கேள்வி என்னன்னா, ஒட்டுமொத்த சிஸ்டம் என்ன பண்ணிட்டு இருக்கு? இப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க, மொத்தமாக சென்ட்ரலைஸ் பண்ணிடலாம், நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி தான் மோடி அரசாங்கம் சொல்ல வந்துச்சு. சரி, நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி வந்தாங்க. என்டிஏ வந்ததுக்கு பிறகு நீட்டில் போன வருஷம் ஃப்ராட் நடந்துச்சு. பீகாரில் அவ்வளோ பேர் மாட்டினாங்களே. பீகாரில் பரீட்சை எழுதுறதுக்கு சில நாட்களுக்கு முன்னாடி கொஷின் பேப்பர் வந்து லீக் ஆகி அந்த கொஷின் பேப்பர் ஒருத்தர் சால்வ் பண்ணி எல்லாரும் உட்காந்து படிச்சுட்டு ஒரு குரூப் ஆஃப் மாணவர்கள் போயிருக்காங்க. கிட்டத்தட்ட 30-40 லட்சம் ரூபா கைமாத்தப்பட்டிருக்கு. போஸ்ட் டேட்டட் செக் மாட்டியிருக்கு. எரிக்கப்பட்ட நிலையில கொஸ்டின் பேப்பர் சிக்கிச்சு. அந்த கொஸ்டின் பேப்பர்லாம் எடுத்து பார்த்தா இப்போ பரீட்சை நடந்து முடிஞ்ச பரீட்சையும் அந்த கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகி எரிஞ்சு கிடந்த கொஸ்டின் பேப்பருக்கும் 68 கொஸ்டின் ஒரே மாதிரி இருக்கு. இதெல்லாம் எப்படி நடந்துச்சு? முதல்ல அந்த கொஸ்டின் பேப்பர் எப்படி வெளியே வருது? மூணு வகையாக தான் வெளியே வர முடியும். ஒன்று, இந்த கொஸ்டின் பேப்பர் ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய அரசு அதிகாரிகள், அவங்களோட கான்டாக்ட் பண்ணக்கூடிய குரூப். ரெண்டாவது, இந்த கொஸ்டின் பேப்பர் எங்கே பிரிண்ட் ஆகுது. மூணாவது, இந்த கொஸ்டின் பேப்பருடைய லாஜிஸ்டிக்ஸ், மாணவன் கைக்கு வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த லாஜிஸ்டிக்ஸ் எப்படி நகர்ந்திருக்கு, பிரிண்டிங் ப்ரெஸ்லேருந்து கவர்மெண்ட்டு, கவர்மெண்ட்லேருந்து குறிப்பிட்ட சென்டர், சென்டர்லேருந்து எப்படி இது லீக் ஆகுது. இப்போ இதில் தான் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறாங்க. இதில் குறிப்பாக இந்த நீட் எக்ஸாமில் வசமாக மாட்டின ரொம்ப முக்கியமான ஒரு பீகார் ஃப்ராடு பிஜேந்தர் குப்தா, அவனை வந்து இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகை ஸ்டிங் ஆப்ரேஷன் பண்ணி அவன்கிட்ட சில விஷயங்களை கேதர் பண்ணுறாங்க. அவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, இந்த லாஜிஸ்டிக்ஸ் நடக்குது பார்த்தீங்களா, அரசாங்கம் வெளியே இருந்து இந்த கொஸ்டின் பேப்பர் வந்து சென்டருக்கு மாணவர்கள்ட்ட வருது பார்த்தீங்களா, இந்த வர்ற லாஜிஸ்டிக்ஸில் ஒரு பெரிய ஃப்ராட் நடக்குது அப்படிங்கிறான். எல்லா ஃப்ராடுமே லாஜிஸ்டிக்ஸில் மட்டும் நடக்கலை. அவன் சொல்லக்கூடிய முக்கியமான நிறைய ஃப்ராடு பண்ணக்கூடிய என்ன பண்ணுவான்னா, ஈஸியான வழியில் கொஸ்டின் பேப்பர் திருட தான் பார்ப்பான். ஒரு அரசு அதிகாரியை போய் பிடிச்சி கேன்வாஸ் பண்ணி எடுக்கிறது, பிரிண்டிங் ப்ரெஸ்ஸில் எடுக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் இதை விட அதிக எஃபோர்ட் போடுறதுக்கு பதிலாக இப்படி வெளியே வந்த பிறகு லாஜிஸ்டிக்ஸில் கொஸ்டின் பேப்பரை திருடுறது அப்படிங்கிறது அவனுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. அந்த வழியிலையும் அதிகமாக திருடப்பட்டிருக்கு. மற்றபடி கவர்மெண்ட் அதிகாரிகளோட உட்கார்ந்து லாபி பண்ணியும் சில வேலைகள் நடந்திருக்கிறதா தான் தகவல் வந்திருக்கு. ஸோ அப்போது இந்தியா டுடே பத்திரிகையினுடைய அந்த ஸ்டிங் ஆப்ரேஷன் சொல்லக்கூடிய ரகசிய ஆப்ரேஷன்ஸில் கண்டுபிடிக்கப்பட்ட விஷயம் என்னன்னா, இந்த விஜேந்திர குப்தா வெளிப்படையாக சொல்றாரு, லாஜிஸ்டிக்ஸில் மிகப்பெரிய ஃப்ராட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அப்போ தொடர்ச்சியாக அரசு பரீட்சைகளில் இப்படிப்பட்ட ஃப்ராடு நடக்கிறது அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்கு. ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மோடி அரசாங்கம் இது மாதிரி வந்து அரசு பரீட்சைகளில் ஃப்ராடு பண்ணக்கூடியவங்க, மால் ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய விஷயங்களை தடுக்கிறதுக்காக ஒரு சிறப்பு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அந்த சட்டத்தில் சொன்னாங்க, இந்த விஷயத்தில் மாட்டினவங்களுக்கு 3லேருந்து 10 வருஷம் வரைக்கும் தண்டனை கிடைக்கும், 1 கோடி ரூபா ஃபைன் கிடைக்கும், இப்படியெல்லாம் சொன்னாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. கடுமையான தண்டனைகள் இது மாதிரி ஆட்களுக்கு கொடுக்கப்படணும் அப்படிங்கிறது நியாயமான விஷயம். ஆனால் இது வரைக்கும் எந்த தண்டனையும் கொடுக்கப்படலை. நீட் எக்ஸாமில் அவ்வளோ பெரிய ஃப்ராட் நடந்துச்சு, இது வரைக்கும் அறிக்கையே வெளியே வரலையே. எவ்வளோ பேர்த்த கைது பண்ணியிருக்காங்க, யார் யாருக்கு என்னென்ன தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு, சரி லீக் ஆயிடுச்சு, கொஸ்டின் பேப்பரை வெளியே வந்து சோசியல் மீடியாவில் வந்து பரப்பப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது அது ரீ எக்ஸாம் கண்டக்ட் பண்ணப்பட்டுச்சா? ஏன் ரீ எக்ஸாம் கண்டக்ட் பண்ணல? டெஸ்ட்டோட ரிசல்ட் வந்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா ஹரியானாவில் இருக்கக்கூடிய குறிப்பிட்ட சென்டரில் மட்டும் மாணவர்கள் எல்லாருமே அதிக மார்க் வாங்கியிருந்தாங்க. இந்தியாவோட டாப் மோஸ்ட் மார்க் வாங்கின குரூப்பு மொத்தமுமே பார்த்தீங்கன்னா அந்த குறிப்பிட்ட சென்டரில் ஹரியானா மாநிலத்தில் எழுதின ஒரு குழுவாக இருந்துச்சு. அது குறித்து ஒரு மிகப்பெரிய சந்தேகம் வந்துச்சு. ரெண்டாவது, எக்ஸாம் பேட்டர்னுக்கு முரண்பாடாக மாறுபாடாக மைனஸ் மார்க் எல்லாம் கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது இது மாதிரியான நம்பர்ஸில் மார்க்கே வராது அப்படிங்கிற சந்தேகத்தை முன் வச்சாங்க. அப்போ நீட் எக்ஸாமில் பல ஃப்ராடுகள் நடந்துச்சு அப்படின்னு அப்பட்டமாக வெளியே வந்துச்சு. ஒரு ராக்கெட், அதாவது ஒரு பெரிய குழு, அந்த குழு வந்து இது மாதிரியான ஸ்கேம்ஸ் ஈடுபடக்கூடிய ராக்கெட் குரூப் வந்து என்ன பண்ணுச்சு, கொஸ்டின் பேப்பர் திருடுச்சு அப்படிங்கிற ஆதாரமும் வெளியே வந்துச்சு. இன்னொரு பக்கம் ரிசல்ட் வந்த உடனே சில சென்டரில் ஃப்ராடு நடந்துச்சு அப்படிங்கிற ஆதாரமும் வெளியே வந்துச்சு. இவ்வளவு ஆதாரங்கள் தொடர்ச்சியாக கொஸ்டின் பேப்பர் லீக் மையமாக வச்சு நடந்துக்கிட்டே இருக்கு. ஆனால் கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. சிறப்பு சட்டம் இருக்கு, அந்த சட்டத்தின்படி என்ன நீங்கள் நடவடிக்கை எடுத்திருக்கீங்க அப்படின்னா இது வரைக்கும் எந்த நடவடிக்கையுமே எடுக்கல. ஸோ அப்போ எதிர்க்கட்சி தரப்பிலிருந்து இந்த வீடியோக்கள் வெளியிடப்பட்டிருக்கு. பிரசாந்த் பூஷன் பேசியிருக்காரு, ராகுல் காந்தி பேசியிருக்காங்க. எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது மாதிரியான கொஸ்டின் பேப்பர் ஃப்ராட் அப்படிங்கிறது குறிப்பாக வட இந்தியாவில் அதிகமாக நடக்குது அப்படிங்கிறாங்க. இன்னொரு அதிர்ச்சியான தகவல் என்ன அப்படின்னா, யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் அப்படிங்கக்கூடிய IAS பரீட்சையில் தேர்வாகக்கூடிய ஆட்கள் இருக்காங்க இல்லையா, அதில் ஃப்ராட் நடந்தது சமீபத்தில் வெளியே வந்துச்சு. குறிப்பாக ஒரு லேடி IAS, அவங்க பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய அட்டம்ப்டை தாண்டி பரீட்சை எழுதி அவங்க ரெக்ரூட் ஆகி மகாராஷ்டிராவில் பூனே பக்கத்தில் ஒரு டெப்டி கலெக்டர், ட்ரைனிங் கலெக்டராக வர்றாங்க. பிற்பாடு அவங்க கண்டுபிடிக்கப்பட்டாங்க. அவங்க கண்டுபிடிக்கப்பட்டு அங்கே இருக்கக்கூடிய சக கலெக்டர் வந்து அம்பலப்படுத்தி அதுக்கு பிறகு இப்போ வந்து அவங்க வந்து ஜெயிலில் இருக்காங்க. அவங்களுடைய ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸே கேன்சல் ஆயிடுச்சு. இனிமேல் அவங்க பரீட்சை எழுத முடியாதுன்னு கேன்சல் பண்ணிட்டாங்க. நமக்கு அதில் வரக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு IAS படித்து பாஸ் பண்ணி வரக்கூடிய ஒருத்தங்க எப்படி ஃப்ராடாக உள்ள வந்திருக்காங்க?
இந்த ரூட் எப்படி சிக்குச்சு? அப்போ இங்க ஒரு ஃப்ராடு நினைச்சான் அப்படின்னா ஐஏஎஸ் கூட ஆகிடலாம், இந்தியாவினுடைய யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷனை கூட பெனிட்ரேட் பண்ணி உள்ள வந்துட முடியும் அப்படிங்கிற கல யதார்த்தம் இங்க இருக்கு. ஸோ அப்போ அந்த ஒரு இன்சிடென்ட்டை மையமாக வச்சு இதை ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கு மத்திய அரசாங்கம் என்ன பண்ணுச்சு? கடந்த 10 ஆண்டுகளில் எத்தனை பேர் இது மாதிரி ஏமாத்தி உள்ள வந்திருக்காங்க? ஸோ அப்போ இது மாதிரி பல கேள்விகள் நம்ம முன்னாடி இருக்கு. இந்த அரசாங்கம், குறிப்பாக அந்த மோடி அரசாங்கம் இது குறித்தெல்லாம் ரொம்ப சீரியஸாக எடுத்திருக்கா? இது மாதிரி லட்சக்கணக்கான இளைஞர்களுடைய வாழ்க்கையை நேரடியாக பாதிக்கக்கூடிய இந்த பரீட்சைகள், கொஸ்டின் பேப்பர்கள் லீக் ஆகிறத எவ்வளோ சீரியஸாக அவங்க எடுத்திருக்காங்க அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருது. பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த சிறப்பு சட்டத்தினூடாக யார் யாரெல்லாம் கைது செய்யப்பட போறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது மாதிரி தொடர்ச்சியாக நீட் எக்ஸாம்பிள் ஃப்ராடு குறித்து நிறைய ஆதாரங்கள் வெளியே வந்துட்டு இருக்கும்போது அது குறித்து அரசு தரப்புலேருந்து என்ன சொல்லப்படுது? NTA national testing agency தொடர்ச்சியாக எந்த ஃப்ராடுமே நடத்தப்படலைன்னு சொல்றாங்க. ஆனால் இவ்வளோ ஆதாரங்கள்லாம் இருக்குது, எப்படி இந்த ஆதாரங்கள்லாம் புறக்கணிக்கப்படுது? இந்தியன் எக்ஸ்பிரஸோ இந்தியா டுடேவோ இவ்வளோ ஆதாரங்களை குவிச்சிருக்காங்க, இதுக்கு பிறகும் ஏன் அரசு மௌனமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து அவங்க சைட்லேருந்து எந்த தகவலுமே வராது இருக்கிற அதிர்ச்சியாக இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம் அரசு தரப்புலேருந்து ஏதாவது ஒரு பாசிட்டிவான தகவல் வருதா அப்படின்னு.